Hello friends friends நீங்கள் இப்போது தான் என் வீடியோவை பார்க்க வந்திருக்கீங்களா? இதற்கு முன்னாடி நான் ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோவிலை பற்றி கூறியதை நீங்கள் இன்னும் கேட்கலையா? கவலை வேண்டாம், அதற்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உடனே போய் அதை கேட்டுவிட்டு அதற்கப்புறம் வந்து இந்த வீடியோவை கேட்க ஆரம்பிங்க. ஆத்தி கோவில் பணிவிடை. இத்திருக்கோவிலை பொறுத்தவரை பணிவிடை செய்வது என்பது ஒரு எளிதான காரியம் அல்ல. அதிலும் ஆத்தி பணிவிடை என்றால் மிக மிக சிரமம். அதிலே ஒரு தத்துவமும் அடங்கி இருக்கின்றது. ஆத்தி பணிவிடைக்காக நேர்ச்சை செய்ய ஒருவர் ஒரு ஆத்திக்குட்டி வாங்கிவிட்டால் அதனை பக்தியோடும் அன்போடும் போற்றி வளர்த்து வர வேண்டுமேயன்றி ஏனோ தானோ என்று வளர்த்தல் கூடாது. அதை பணிவிடை செய்ய நாம் நிர்ணயிக்கின்ற நாளில் நன்றாக குளிப்பாட்டி மாலை அணிவித்து அழைக்க அது நமக்கு முன்பாக ஆலயத்திற்கு வழிகாட்டி போல் செல்லும். அந்த வேளையில் நமது உறவினர்கள் அனைவரையும் சரியான முறையில் நாம் அழைத்திருக்க வேண்டும். அவன் எனது சண்டைக்காரன், அவனை நான் கூப்பிட மாட்டேன் என்று நினைத்தோ ஏதோ ஒன்றை வளர்த்தோம் பணிவிடை செய்ய போகின்றோம் என்று அலட்சிய நிலையில் இருந்து அதனை அழைத்தாலும் நாம் பணிவிடை செய்ய போகும் நாளில் அது நம் வழிக்கு வராமல் சோதனையை உண்டாக்கும். கோவிலுக்கும் வரும் வழியில் இடையே படுத்துக்கொள்ளும். எத்தனை நாளானாலும் அந்த இடத்தை விட்டு நகராது. எனவே இப்பணிவிடை செய்பவர்கள் அதனை நல்ல முறையில் வளர்த்தும் உறவினர்கள் அனைவரையும் அழைத்தும் இருக்க வேண்டும். அனைவரும் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும் என்பதே அதன் தத்துவம் ஆகும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு எனும் பழமொழிக்கேற்ப பெரியோர் சொல்லும் அமுத வாக்கை நாமும் கடைபிடித்து ஆனந்த வாழ்வு வாழ்வோமாக. ஒரு சிறிய காரிய தடையோ அல்லது ஒரு சிறிய நோயோ ஏற்பட்டவர்கள் அவைகள் நீங்க மச்ச பணிவிடை அல்லது கீரிச்சூட்டான் பணிவிடை செய்கின்றேன் என்று நேமிசம் செய்தவர்கள் அவர்களுக்கு ஏற்பட்ட இன்னல்கள் நீங்கிய பின் இச்சன்னதியில் மச்ச பணிவிடை அல்லது கீரிச்சூட்டான் பணிவிடை செய்கின்றார்கள். மற்ற பணிவிடைகளுக்கு பள்ளிக்கட்டில் முன் வைத்து பிரசாதம் கொடுப்பதை போல் அல்லாமல் இந்த இரு பணிவிடை செய்தவர்களுக்கு ஆத்தி கோயில் சன்னதியின் முன்வைத்தே பிரசாதம் கொடுக்கப்படுகின்றது.
ஃப்ரெண்ட்ஸ், ஆத்தி கோவில் பணிவிடை முடிவுற்றது. அடுத்ததாக அன்னைக்கு ஆலயம் அமைத்தல் பற்றி கேட்போம். அதுவரை இணைந்திடுங்கள் ஆர்ஆர்ஜி யூடியூப் சேனலுடன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னுடைய வீடியோ உடனுக்குடன் கிடைக்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மனசில் என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.